நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நாகையில் பணியில் இருந்த பொறியாளரை அலுவலகத்திற்குள் புகுந்து தாக்கிய ஒப்பந்தக்காரர் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி நாகையில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பொறியாளராக பணிபுரியும் ரமேஷ் என்பவர் அலுவலகத்தில் நேற்று பணியில் இருந்தபோது அத்துமீறி உள்ளே நுழைந்த ஒப்பந்தக்காரரும் அவரது மகனும் சேர்ந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றவாளியை தேடி வருவதாக போலீஸ் தரப்பில் கூறப்படும் நிலையில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் நாகை மாவட்டம் முழுவதும் உள்ள 6 ஒன்றியங்களைச் சேர்ந்த அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஊரக வளர்ச்சி முகமை அலுவலர்கள் உள்ளிட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு பகுதியாக கீழையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் அங்கு பணிபுரியும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள், உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர்கள் உள்ளிட்ட 34 பேர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகளை விளக்கி சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் சு. மலர்மாலா விளக்கி பேசினார். குற்றவாளியை கைது செய்யும் வரை பணியில் ஈடுபட போவதில்லை எனவும் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முழுவதும் சுமார் 250க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அலுவலக பணிகள் நாகை மாவட்டம் முழுவதும் முற்றிலுமாக முடங்கியுள்ளது.